வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு ராதாவின் திருமணம். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ராதா எங்க இருக்க? இங்க வா, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு பாரு என்று சொல்லிக்கொண்டே கல்யாண பத்திரிகையை பார்த்தாள் வனஜா. ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்த ராதாவின் காதில் அவள் அம்மா வனஜாவின் குரல் விழுகவில்லை. உலகமே கை நழுவி போவது போல் வெறித்து பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ராதா கீழே வரவில்லை. அதனால் வனஜா கையில் வைத்திருந்த கல்யாண பத்திரிகையை எடுத்துக்கொண்டு மாடிப்படி ஏறி ராதாவின் அறைக்குள் நுழைந்தாள். ராதா, நான் கூப்பிடுறது காதுல விழுகலையா? என்ன பண்ணிட்டு இருக்க என்று வனஜா கேட்டதும் ராதா மெதுவாக திரும்பி பார்த்தாள். என்னம்மா என்று கேட்டாள். ராதாவின் அருகில் சென்று கல்யாண பத்திரிகையை ராதாவிடம் கொடுத்தாள் வனஜா. யாரு கல்யாண பத்திரிக்கைம்மா இது? அப்பா கிட்ட கொடு. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க, நான் வரல என்றாள் ராதா. என்ன ராதா இப்படி சொல்ற? நீ வரலேனா மாப்பிள்ள தாலி கட்ட முடியாதே. ஏம்மா அவ்வளவு நெருங்கின சொந்தமா என்ன? ஆமா, நெருக்கம் ஆக போற சொந்தம். புரியலையே, யாருக்கு கல்யாணம்? உனக்குத்தான். உன்னோட கல்யாண பத்திரிக்கை தான் இது. ப்ரூஃப் பார்க்க கொடுத்துருக்காங்க. நமக்கு ஓகேனா கடகடன்னு எல்லா பத்திரிக்கையும் அச்சடிச்சு வந்துரும். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு என்று வனஜா சொன்னதும் ராதாவின் முகம் மின்னல் வேகத்தில் மாறியது. பத்திரிகையை வாங்கினாள். அவள் கை விரல்களில் நடுக்கம் ஏற்பட்டது. கல்யாண பத்திரிகையை பார்க்கவோ படிக்கவோ அவள் கண்கள் மறுத்தது. எப்படி சொல்வது, எதை சொல்வது என்று புரியாமல் ராதா திணறினாள். பின் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள். காது ஓரத்தில் வடிந்த வியர்வையை துடைத்து கொண்டாள். பின் தொண்டையை செருமிக் கொண்டு பேச வாயெடுத்தாள். ஆனாலும் வார்த்தைகள் வராமல் திணறினாள். ஒரு நொடியில் இவ்வளவு மாறுதல்களையும் ராதாவிடம் பார்த்த வனஜாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ராதாவை பார்த்து கேட்டாள். என்ன ராதா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? இன்விடேஷன் டிசைன் பிடிக்கலையா? அப்பா கிட்ட சொல்லி வேற டிசைன்ல அடிக்க சொல்லலாமா என்று கேட்டாள் வனஜா. அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா. இப்போ என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாமே. இப்பதான் படிப்பு முடிச்சேன். என் ஆசைப்படி கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு அப்புறம் பார்க்கலாமே இந்த கல்யாணம் காட்சியெல்லாம். இத நான் மாப்பிள்ளை வீடு பொண்ணு பார்க்க வரும்போதுல இருந்தே உன்கிட்டயும் அப்பா கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்பாவுக்கு தான் நான் சொல்றது புரிய மாட்டேங்குது. நீயாவது சொல்லி புரிய வைக்கலாம்ல. உனக்கு கல்யாணம் ஆகும்போது உனக்கும் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு கனவெல்லாம் இருந்திருக்கும்ல. அந்த கனவு எல்லாத்தையும் உனக்குள்ள மறைச்சிக்கிட்டு மணமேடையில உட்காரும்போது உனக்கு எப்படி இருந்ததோ அப்படித்தானே இப்ப எனக்கு இருக்கும். என் கஷ்டம் உனக்கு புரியலையாமா என்று ஒரு வழியாக குளறி குளறி சொல்லி முடித்தாள் ராதா. ஆனால் கல்யாணம் வேண்டாம் என்று சொல்வதற்கு அவள் உள்ளத்தில் இருப்பது வேறு காரணம். அதனை சொல்லாமல் வேறு விதமாக பூசி மொழுகி உப்புச்சப்பில்லாத காரணத்தையெல்லாம் தேடி கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் இதை சொல்லி முடிப்பதற்குள்ளேயே அவள் வியர்வையால் குளித்து விட்டாள். தாய்மொழியான தமிழ் மொழியில் எண்ணற்ற வார்த்தைகள் இருக்கிறது என்று தெரியும். ஆனால் இந்த சமயத்தில் ஒரு வார்த்தை கூட அவள் நாவில் இருந்து வரமாட்டேன் என்கிறது. எப்படியோ தட்டு தடுமாறி ஒரு விதமாக சொல்லி முடித்தாள். வனஜாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் மகளின் முகத்தில் வடிந்த வியர்வையை தன் முந்தானையால் துடைத்துவிட்டு பின் சொன்னாள், ராதா, ஏன் இப்போ இவ்வளவு டென்ஷன் ஆகுற? நீ சொல்றது உண்மைதான். எனக்கு கல்யாணம் ஆகும்போது பல கனவுகள் இருந்தது. அதெல்லாம் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ண அன்னைக்கே என் அடி மனசுல போட்டு புதைச்சிட்டேன். உண்மைதான். ஆனா எங்க காலம் வேற, உங்க காலம் வேற. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க கல்யாணத்துக்கு அப்புறம்தான் பல சாதனைகள் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா குழந்தை பிறந்த பிறகு சாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுலதான் பொண்ணு பார்க்க வரும்போது சொல்லிட்டாங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு விருப்பம் இருந்தா வேலைக்கு போகலான்னு. அப்புறம் என்ன என்று கேட்டாள் வனஜா. இல்லம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போகலாம். ஆனா என் சம்பளத்தை இங்க உன்கிட்ட கொடுக்க முடியுமா என்று ராதா கேட்டதும் வனஜா கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. என் தங்கம், அதெல்லாம் பரவாயில்லடா. உங்க அப்பா தான் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரே, அப்புறம் எனக்கு என்ன கவலை? நீ சந்தோஷமா இருந்தா போதும். போன வாரம் உன் கூட ஸ்கூல்ல படிச்ச மகாவை பார்த்தேன். கல்யாணம் ஆயிடுச்சு, மாசமா இருக்கா, ஏழு மாசம் போல. வளகாப்பு முடிஞ்சிருச்சு. கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டிருக்கா. உன் கூட படிச்ச பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெத்துக்க போறாங்க. ஆனா நீ இப்படி கல்யாணம் வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா எப்படி? இல்லம்மா, அது வந்து என்று ராதா ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். அவளை தடுத்து வனஜா சொன்னாள், இங்க பாரு ராதா, தேவையில்லாம மனச போட்டு குழப்பிக்காத. நீ சந்தோஷமா இரு. உனக்காக பாத்திருக்கிற இடம் ரொம்ப நல்ல இடம். மாப்பிள்ள கை நிறைய சம்பாதிக்கிறாரு. நல்ல கலகலப்பான பெரிய குடும்பம். தவம் இருந்தாலும் இப்படி ஒரு இடம் கிடைக்காது. நீ எதை பத்தி நினைச்சு கவலைப்படாத. அது மட்டும் இல்ல, நீ இப்படி உம்முன்னு இருக்கிறத பார்த்து உங்க அப்பா ஏதாவது நினைச்சுப்பாரு, அப்புறம் வேறு விதமா பிரச்சனை திரும்பிரும். அப்புறம் பொண்ணை நல்லா வளர்க்கலைன்னு எல்லாரும் என்னத்தான் குறை சொல்லுவாங்க. பார்த்து புரிஞ்சு நடந்துக்க என்று சொல்லிவிட்டு வனஜா கீழே சமையலறைக்கு சென்றாள். ராதாவிற்கு திருமணமாக போகும் செய்தி ஊரெங்கும் பரவியது. அவள் வயது உடைய உறவினர் வீட்டு பெண்கள் அனைவரும் அவளை கலாய்ப்பதற்காக அவள் அறையில் ஒன்று கூடிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கேலி பண்ண ஆரம்பித்தார்கள். அவளது எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போது ராதா எப்படி இருப்பாள்? இப்போது இருப்பது போல் ஒல்லியாவா இல்லை குண்டாவா? புருஷனிடம் ராதா எப்படி நடந்து கொள்வாள்? குழந்தைகள் பிறந்து விட்டால் ராதா பார்க்க ஆள் எப்படி இருப்பாள் என்று சில பேர் கேலி செய்தார்கள். இன்னும் சில பேர் அவளின் முதலிரவு, தேனிலவு பற்றியெல்லாம் பேசி அவளை வெட்கப்பட வைத்து சிரிக்க வைக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் ராதா சிரிக்கவும் இல்லை, வெட்கப்படவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உறவினர்களின் கிண்டலும் கேலியும் அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. அனாவசியமா பேசுறாங்க, இவங்களையெல்லாம் யாரு வர சொன்னது, எல்லாம் அப்பாவோட வேலையா இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக உட்கார்ந்திருந்தாள் ராதா. இங்கு ராதாவின் அறையில் கேலியும் கிண்டலும் என்றால் அங்கு ஹாலில் ராதாவின் அப்பா சுந்தரம் பரபரப்பாக இருந்தார். கல்யாணத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன வாங்க வேண்டும், யார் யாருக்கு பத்திரிகை அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் மனைவி வனஜாவோடு பேசிக் கொண்டிருந்தார். கல்யாணத்துக்கு சமையலுக்கு யார்கிட்ட சொல்லலாம், நாதஸ்வரத்துக்கு யார்கிட்ட சொல்லலாம், கச்சேரி வைக்கலாமா, பந்தல் டிசைன் எப்படி இருக்கணும், ட்ரெஸ் எங்க எடுக்கலாம், மாப்பிள்ளைக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ் வாங்கணும், நகையெல்லாம் எப்போ வாங்கலாம், தாலி செயின் வாங்கினதும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும் என்று ராதாவின் கல்யாணத்தை பற்றி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள் சுந்தரமும் வனஜாவும். அப்பொழுது வனஜாவிடம் சுந்தரம் சொன்னார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ போட்டோ எடுப்பாங்களாமே, ராதாவை கேளு, அவளுக்கு ஓகேனா ஒரு நல்ல போட்டோகிராஃபரை வர சொல்லுவோம். மாப்பிள்ளை கிட்ட பேசி எங்க எப்போன்னு கேட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு பேசி அதுக்கு உண்டான வேலைய ஆரம்பிப்போம். அவ தனியா இருக்கும்போது இத பத்தி கேட்டுட்டு எனக்கு சொல்லு என்றார் சுந்தரம். வனஜாவும் சரி என்றாள். சரி வனஜா, நான் போய் நம்ம சமையல்காரர் சுப்பிரமணிய பார்த்துட்டு வரேன். நல்ல ராசியான சமையல்காரன். நம்ம பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள், அதனால ஏகப்பட்ட கல்யாணம் இருக்கும். வேற யார்கிட்டயும் சுப்பிரமணி அட்வான்ஸ் வாங்கிட்டா அப்புறம் நமக்கு ரொம்ப சிரமமா போயிடும். நான் போய் சுப்பிரமணிய பார்த்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன். நீ மீன் குழம்பு பண்ணிரு. என் தங்கத்துக்கு மீன் குழம்புனா உசுரு. கல்யாணம் ஆகி போயிட்டா நம்ம ஊரு மீன் அங்க கிடைக்குமோ என்னவோ, அதனால நல்லா ருசியா செஞ்சு வை என்று சொல்லிவிட்டு சுந்தரம் சென்றார். மக மேல உசுரே வச்சிருக்காரு, எப்படித்தான் அவளை கட்டி கொடுத்துட்டு அவளை பிரிஞ்சு இருக்க போறாரோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு பெருமூச்சு விட்டுக்கொண்டே வனஜா சமையல் வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள். இப்படி சுந்தரமும் வனஜாவும் நடக்கப் போகும் கல்யாண வைபோகத்திற்காக திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் போது அங்கு ராதாவின் உள்ளம் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துவது, எப்படி தடுப்பது என்று சிந்தித்து கொண்டிருந்தது. அவளுக்கு கல்யாணம், மாப்பிள்ளை வீடு பெண் பார்க்க வருகிறார்கள் என்று எப்போது சொன்னார்களோ அன்றிலிருந்து அவள் உள்ளம் எரிமலையாக கொதிக்க ஆரம்பித்தது. குமுறிக்கொண்டே இருந்தது. மனதில் இருப்பதை வெளியில் சொல்லவும் முடியாமல் சொல்லாமல் இருக்கவும் முடியாமல் இருதலை கொல்லி எறும்பாக தவித்தாள் ராதா. அதிலும் திருமண தேதி நெருங்க நெருங்க பைத்தியம் பிடித்தவள் போல் ஆனாள். வாழ்க்கையே வெறுத்து விட்டவள் போல் காணப்பட்டாள். எதிலும் ஆர்வமில்லை, பற்று இல்லை. கடமைக்கே என்று எல்லா சடங்குகளிலும் பங்கேற்றாள். திக்பிரமை பிடித்தவள் போல் இருந்தாள். அவளின் கடைக்கண்ணில் கண்ணீர் துளிகள் நின்று கொண்டே இருந்தது. என்ன செய்வது, எப்படி கல்யாணத்தை நிறுத்துவது என்று தெரியாமல் ராதாவின் உள்ளம் தவித்தது. ராதாவிற்கு அவள் அம்மாவின் குணத்தை பற்றியும் தெரியும், அப்பாவின் கோபத்தை பற்றியும் தெரியும். அது மட்டுமல்ல, அம்மா அப்பா இருவருமே உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆட்கள். இந்த கல்யாணத்தில் தனக்கு விருப்பமில்லை என்றும் அதற்கான உண்மையான காரணத்தையும் சொன்னால் அதிர்ச்சியில் அவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். அதனால் உண்மையான காரணத்தை சொல்ல அவளுக்கு தைரியம் வரவில்லை. அந்த உண்மையான காரணம் வேறு ஒன்றும் இல்லை, காதல்தான். இந்த காதல் வார்த்தையில் என்னதான் மாயாஜால வித்தைகள் இருக்கிறதோ தெரியவில்லை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் அவர்களையும் அறியாமல் அதில் சிக்கி மூழ்கி விடுகிறார்கள். இந்த காதலில்தான் ஏன் பிடிக்கிறது என்ற காரணமே இல்லாமல் ஒருவரை பிடித்துவிடும். அப்படித்தான் ராதாவிற்கு கண்ணனை பிடித்துவிட்டது. கல்லூரியில் இவள் முதலாம் ஆண்டு மாணவியாக சேரும்போது அவன் இரண்டாம் ஆண்டு மாணவன். கேண்டீனில், நூலகத்தில் என்று இருவர் கண்களும் சந்தித்து கொண்டன. ஏனோ தெரியவில்லை, அவனை அவளுக்கும் அவளை அவனுக்கும் பிடித்துவிட்டது. காரணம் இருந்தால்தான் காதல் வருமா என்ன? நம் உள் உணர்வு சொல்லும், இவள்தான் உனக்கானவள் என்று, இவன்தான் உன்னவன் என்று. அப்படித்தான் இருவருக்கும் உள்ளுணர்வு சொல்லியது போலும். காதல் மலர் மலர்ந்தது. கண்ணனின் நினைவுகளும் அவனின் புன்முறுவல் பூத்த முகமும் அவளின் இதயத்தில் நீங்கா இடம் பெற்றுவிட்டது. கண்ணனுக்கு சொந்தமாக டெக்ஸ்டைல் பிசினஸ் செய்ய வேண்டும் என்பது கனவு. அதனால் டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் படித்தான். படித்து முடித்து முதல் வகுப்பில் தேர்ச்சியும் பெற்றுவிட்டான். தனது கனவை நினைவாக்க பேங்க் லோனிற்காக அலைந்து கொண்டிருக்கிறான். லோன் கிடைத்தால்தான் டெக்ஸ்டைல் பிசினஸ் ஆரம்பிக்க முடியும். பிசினஸ் ஆரம்பித்த பிறகுதான் தனக்கு வருமானம் வருகிறது. தன்னால் தன்னை மட்டுமல்ல தன் குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் உருவாகும். அதன் பிறகுதான் ராதாவின் அப்பா சுந்தரத்திடம் சென்று ராதாவை பெண் கேட்க முடியும். அதனால் ராதா கூடிய விரைவில் அவனின் வாழ்க்கை துணையாக வரவேண்டும் என்பதற்காகவே லோன் கேட்டு பேங்க் பேங்காக ஏறி இறங்கினான். இவனது பிசினஸ் ஐடியா நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் ஷூரிட்டி கையெழுத்து யாராவது போட்டால் பணம் தருவதாக ஒரே மாதிரி எல்லா பேங்கிலும் சொன்னார்கள். பாவம் கண்ணன், அவனை நம்பி ஷூரிட்டி கையெழுத்து போட யார் இருக்கிறார்கள்? அவன் அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவன். அவன் வளர்ந்தது படித்தது எல்லாம் அந்த ஆசிரமத்தின் உதவியால்தான். இப்போது அவனுக்கு எப்படி லோன் கிடைக்கும்? சரி, வேலைக்கு போகலாம் என்றாலும் குறைந்த சம்பளம்தான் வரும். அது போதும் அவன் வாழ. ஆனால் ராதாவை பெண் கேட்க அந்த வருமானம் போதாதே, என்ன செய்வது என்று தெரியாமல் கண்ணன் தவித்தான். எப்படியும் ட்ரை பண்ணி இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள லோன் வாங்கிருவேன். அதுக்கப்புறம் உங்க வீட்ல வந்து உன்னை பொண்ணு கேக்குறேன் என்று ராதாவிடம் சொல்லியிருந்தான் கண்ணன். ஆனால் அதற்குள் ராதாவின் வீட்டில் அவள் அப்பா சுந்தரம் எதிர்பாராத விதமாக ஒரு நாள் திடீரென்று ராதாவின் கல்யாண பேச்சை எடுத்தார். என் நண்பே சதாசிவம் இருக்கான்ல, அவனோட ஒரே பையன் கார்த்திகேயனுக்கு நம்ம ராதாவை கேக்குறான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராவு காலம். அதனால ஆறு மணிக்கு மேல நம்ம ராதாவை பொண்ணு பார்க்க வராங்க என்றார் சுந்தரம். இப்போ என்ன கல்யாணத்துக்கு அவசரம் என்று ஏதேதோ சொல்லி பெண் பார்க்கும் நிகழ்ச்சியை தடுக்க முயற்சி செய்தாள் ராதா. ஆனால் முயற்சி தோல்வியில் முடிந்தது. பெண் பார்க்கும் படலம் நடந்தது. கார்த்திக்கிற்கு ராதாவை பிடித்துவிட்டது. மடமடவென்று கல்யாண வேலைகள் ஆரம்பித்தது. பெண் பார்க்கும் நிகழ்ச்சியையும் மாப்பிள்ளை வீட்டார் பற்றியும் மாப்பிள்ளை பற்றியும் அப்பா சுந்தரத்தை பற்றியும் கண்ணனிடம் சொன்னாள் ராதா. உன் நிலைமை எனக்கு புரியுது ராதா. இப்ப என்ன, உன்னை பொண்ணுதானே பார்த்துட்டு போயிருக்காங்க. உன் கல்யாணத்துக்குள்ள நான் எப்படியாவது லோன் வாங்க ட்ரை பண்றேன். லோன் கிடைச்சதும் நேரே உங்க வீட்டுக்கு தான் வருவேன், கவலைப்படாத என்றான் கண்ணன். சரி, திருமண நாள் நெருங்குவதற்குள் கண்ணனுக்கு பேங்க் லோன் கிடைத்துவிட்டால் கல்யாணத்தை நிறுத்திவிடலாம் என்று ராதாவும் காத்திருந்தாள். ராதா காத்திருக்கலாம், ஆனால் நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது. திருமண நாள் நெருங்கியது. பத்திரிகை அடித்து ப்ரூஃபும் வந்துவிட்டது. அப்பாவின் மீசையும் கோபப்படும்போது சிவக்கும் விழிகளையும் கண்டும் கேட்டும் உள்ளாள் ராதா. அதனால் அவளின் விருப்பத்தை தைரியமாக அவளால் சொல்ல முடியவில்லை. சரி, அம்மாவிடம் சொல்லலாம் என்றால் அவள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவள். ஏதாவது விபரீதம் நிகழ்ந்து விட்டால்? அதனால் அம்மாவிடமும் சொல்ல அவளால் முடியவில்லை. சரி, தோழிகள் மூலம் சொல்லலாம் என்றால் அவர்கள் இவளை விட பயந்தாங்கோழிகள். அவர்களால் ஒன்றுமே உதவ முடியாது. அது மட்டுமல்ல, தன் காதல் விஷயம் தெரிந்தால் அதனால் கோபப்பட்டு சினிமாவில் வருவது போல் தன்னை வீட்டுக்குள்ளேயே சிறை வைத்து விட்டால் அப்புறம் எப்படி கண்ணனை சந்திப்பது, பேசுவது? சரி, வேறு என்ன செய்வது? எப்படி கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவது என்று தெரியாமல் ராதா தவித்து கொண்டிருந்தாள். அவளின் அறையில் குட்டி போட்ட பூனை போல் குறுக்கும் நெடுக்கும் நடந்தாள். அப்போது அவளின் அலைபேசி ஒலித்தது. மாப்பிள்ளை கார்த்திக்கிடம் இருந்துதான் போன் வந்தது. ஹலோ ராதா. ம் ஹலோ. என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? கல்யாண டென்ஷனா? ஆ ஆமா, சொல்லுங்க. இல்ல, சும்மாதான் உங்க கூட பேசலான்னு ஃபோன் பண்ணேன் என்று கார்த்திக் சொல்லும்போதுதான் ராதாவின் உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றியது. பாவம் கார்த்திக், நம் மீது தேவையில்லாமல் ஆசையை வளர்த்து கொண்டு பின்னால் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? ஒரு தவறும் செய்யாத அவரை ஏன் நாம் ஏமாற்ற வேண்டும்? அவர் என்ன பாவம் செய்தார்? நான் ஒருவரை காதலித்த பாவத்திற்கு அவருக்கு ஏன் தண்டனை கொடுக்க வேண்டும்? சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது நல்லது இல்லையா? அதனால் நம் மன போராட்டத்தை ஏன் கார்த்திக்கிடம் சொல்லக்கூடாது? அவரிடம் ஏன் இதற்கான விடை கிடைக்கக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாள் ராதா. ஹலோ ராதா, லைன்ல இருக்கீங்களா என்று கார்த்திக்கின் குரல் அலைபேசியில் கேட்டதும் திடுக்கிட்டு சுயநினைவுக்கு வந்தாள் ராதா. ஆ இருக்கேன். அப்புறம் ஏன் ஒன்னும் பேச மாட்றீங்க? இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும். நாம நேர்ல மீட் பண்ணலாமா? வாவ், இத சொல்லத்தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை வெளியில சந்திக்கிறத நீங்க எப்படி எடுத்துப்பீங்களோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டீங்க. சரி, எங்க மீட் பண்ணலாம்? இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மெரினா பீச்ல கண்ணகி சிலை பக்கத்துல. ஓ ஷூர், கண்டிப்பா வரேன். Thank you, bye, see you in the evening என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் ராதா. பிறகு தனது அலைபேசியில் இருந்து கண்ணனை அழைத்தாள். கார்த்திக் போன் செய்த விபரத்தையும் அவள் எடுத்திருக்கும் முடிவை பற்றியும் சொன்னாள். இன்று மாலை ஐந்து மணிக்கு பீச்சில் கண்ணகி சிலை அருகில் கார்த்திக்கை சந்தித்து பேசப்போவது பற்றி சொன்னாள். நீ எடுத்திருக்கிற முடிவு நல்ல முடிவுதான். ஆனா அந்த கார்த்திக்கு எப்படிப்பட்டவர்னு தெரியலையே, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா என்று கேட்டான் கண்ணன். எனக்கும் கார்த்திக்க பத்தி அவ்வளவா தெரியாது. இருந்தாலும் நம்ம பிரச்சனைய நமக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு தீர்வும் கிடைக்காது. அது மட்டும் இல்ல, நாம காதலிக்கிறோம், இது நம்ம பிரச்சனை. இதுல சம்பந்தமே இல்லாம கார்த்திக் ஏன் அவமானப்படணும், அசிங்கப்படணும்? அதான் இப்படி யோசிச்சு ஒரு முடிவெடுத்தேன். கல்லை விட்டெறிவோம், மாங்கா வந்தா ஓகே, கல்லே திரும்பி வந்தா அப்புறம் யோசிப்போம் என்ன பண்ணலான்னு என்றாள் ராதா. சரி ராதா, அப்போ நீ கார்த்திகிட்ட பேசிப்பாரு. ம் நீயும் சாயந்தரம் வந்துரு. நான் சொல்லும்போது கார்த்திக் முன்னாடி வா. அது வரைக்கும் எங்களை பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துல மறைஞ்சிரு. ஓகே ராதா என்றான் கண்ணன். அன்று மாலை ஐந்து மணி. கண்ணகி சிலை அருகில் கார்த்திக் ராதாவிற்காக காத்து கொண்டிருந்தான். ராதா வந்தாள். ராதாவை பார்த்ததும் கார்த்திக் முகம் பிரகாசமாக மாறியது. வாங்க ராதா, சீக்கிரமாவே வந்துட்டீங்களோ? ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா? இல்ல இல்ல, இப்பதான் வந்தேன், வாங்க உட்காருங்க என்றான் கார்த்திக். சுற்றி பார்வையை ஓடவிட்டு கொண்டே ராதா உட்கார்ந்தாள். அப்போது ஒரு இடத்தில் மறைந்து நின்ற கண்ணனை ராதா பார்த்து விட்டாள். பின் கார்த்திக்கிடம் பேச வாயெடுத்தாள். அதற்குள் கார்த்திக் கேட்டான், ஏதாவது சாப்பிட்றீங்களா? மாங்காய், பட்டாணி சுண்டல், இல்லைனா மிளகா பஜ்ஜி ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? இல்ல, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம். உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும். ம், சொல்லுங்க, அதுக்குத்தானே வந்திருக்கோம், சொல்லுங்க என்று கார்த்திக் சொன்னதும் தொண்டையை செருமிக் கொண்டு கழுத்தில் வடிந்த வியர்வையை தன் கைக்குட்டையால் துடைத்து கொண்டு வறண்டு போயிருந்த உதட்டை நாவினால் ஈரப்படுத்திக் கொண்டு பேச ஆரம்பித்தாள் ராதா. அவளின் கல்லூரி பருவம், காதல், கண்ணன், கண்ணனின் நிலைமை, அவளின் அப்பா அம்மா, அவளின் பயம், தற்போதைய தர்ம சங்கடமான சூழ்நிலை அனைத்தையும் சொல்லி முடித்தாள் ராதா. கார்த்திக் பேச வார்த்தை வராமல் அமைதியாக இருந்தான். அப்போது அங்கு ஒரு சிறு பெண் குழந்தை மணல் வீடு கட்டி கொண்டு இருந்தது. திடீரென்று அதன் மீது ஒரு பீச்சு குதிரை ஓடியது. அந்த சிறு குழந்தை கட்டிய மணல் வீடு சரிந்து விழுந்தது. உதட்டை பிதுக்கிக் கொண்டு அழும் நிலையில் அந்த குழந்தை சரிந்து விழுந்த மணல் வீட்டின் அருகில் உட்கார்ந்திருந்தது. அந்த குழந்தைக்கும் தனக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அது கட்டியது மணல் வீடு, நான் கட்டியது கனவு கோட்டை, காதல் கோட்டை. மணல் வீடு சரிந்து விட்டது, காதல் கோட்டை இடிந்து விழுந்து விட்டது. சரிந்த மணல் வீட்டின் அருகில் அந்த பெண், இடிந்த காதல் கோட்டையின் அருகில் நான் என்று நினைத்து உதட்டு ஓரமாக விரக்தியாக மெலிதாக சிரித்தான் கார்த்திக். அவன் நிமிர்ந்து ராதாவை பார்த்தான். ராதா மேலும் சொன்னாள், எங்க காதல்ல எங்க பிரச்சனையில நீங்க தேவையில்லாம அவமானப்படக்கூடாதுன்னு தோணுச்சு. அதான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடலான்னு தோணுச்சு. என்னை மன்னிச்சிருங்க. எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன உதவி? இந்த கல்யாணம் வேண்டான்னு நீங்களா சொன்ன மாதிரி சொல்லி கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிருங்க. சரி, நான் கல்யாணத்தை நிறுத்திட்டா நீ காதலிக்கிற கண்ணனுக்கு உன்னை உங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களா? இல்ல, ஆனா அடுத்த மாப்பிள்ள பாக்குறதுக்குள்ள கண்ணனுக்கு பேங்க் லோன் கிடைச்சிரும். அப்படியா? இப்ப கொடுக்காத லோனை அப்ப கொடுத்துருவாங்க, அப்படித்தானே என்று கார்த்திக் கேட்க ராதா ஒன்றும் புரியாமல் விழித்தாள். இல்ல ராதா, ஷூரிட்டி கையெழுத்து இல்லாம அப்ப மட்டும் எந்த பேங்கு பணம் கொடுக்கும்னு கேக்குறேன். புரியுது, ஆனா மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை, கண்ணன் எப்படியும் முயற்சி பண்ணி லோன் வாங்கிருவாரு. ஓ, அவர் மேல அவ்வளவு நம்பிக்கையா? ஆமா. நான் அவரை பார்க்கலாமா? அவர் கூட பேசலாமா? யா ஷூர், கண்டிப்பா. எப்போ? இப்போ. இப்போவா? ஆமா என்று சொல்லிவிட்டு கண்ணனுக்கு ஃபோன் செய்து வர சொன்னாள் ராதா. மறைவிலிருந்து கண்ணன் வெளியில் வந்தான். கண்ணனும் கார்த்திக்கும் ஹேண்ட் ஷேக் பண்ணி கொண்டார்கள். கண்ணனை பார்த்து கார்த்திக் சொன்னான், உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. Anyhow all the best. Thank you sir. சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? எவ்வளவு பெர்சன்டேஜ்? உங்க பிசினஸ் ஐடியா என்ன என்று கார்த்திக் கேட்க கண்ணன் எல்லாவற்றையும் விபரமாக சொன்னான். அதன் பிறகு கண்ணன் வளர்ந்த ஆசிரமம், இப்போது தங்கியிருக்கும் பேச்சுலர்ஸ் ரூம் அனைத்தின் முகவரியையும் கார்த்திக் வாங்கி கொண்டான். பின் சொன்னான், நாளை மறுநாள் என் ஆபீஸ்க்கு வந்து என்ன பாருங்க என்று சொல்லி தனது விசிட்டிங் கார்டை கண்ணனிடம் கொடுத்தான் கார்த்திக். கண்டிப்பா சார் என்று விசிட்டிங் கார்டை வாங்கிக் கொண்டே சொன்னான் கண்ணன். பின் ராதாவை பார்த்து கார்த்திக் சொன்னான், ஓகே, கூடிய சீக்கிரம் மீட் பண்ணலாம் என்றான். அப்போ எங்க விஷயம் என்று கேட்டாள் ராதா. ஏங்க, என்னை பார்த்தா பாவமாவே இல்லையா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, சொல்றேன் என்று சிரித்துக்கொண்டே சொல்லிவிட்டு கார்த்திக் சென்றான். அவன் போன திசையை பார்த்தபடி ராதாவும் கண்ணனும் நின்று கொண்டிருந்தார்கள். இரண்டு நாட்கள் கழித்து கண்ணன் கார்த்திக்கை அவன் அலுவலகத்தில் பார்த்தான். அதன் பிறகு கண்ணன் ராதாவிற்கு போன் செய்யவில்லை. ராதா போன் செய்தாலும் கண்ணன் போனை அட்டன் செய்யவில்லை. அவனை தேடிக்கொண்டு அவன் தங்கியிருக்கும் அறைக்கு சென்றாள் ராதா. ஆனால் அவன் ரூமை காலி செய்து கொண்டு போய்விட்டதாக அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள். என்ன நடக்கிறது என்று ராதாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. குழம்பி தவித்தாள், அழுதாள். சரியாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. முகம் களையிழந்து காணப்பட்டது. வாழ்க்கையே சூனியமானது போல் இருந்தது. ஆனால் சுந்தரம் ராதாவின் கல்யாண வேலைகளை பரபரப்பாக பார்த்து கொண்டிருந்தார். என்ன செய்யப் போறோம்? வாழ்க்கை என்ன ஆகப் போகிறது? எதிர்காலம் யாருடன் அமையப் போகிறது? கண்ணன் இல்லாமல் வாழ முடியுமா என்ற பல கேள்விகளோடு தத்தளித்து கொண்டிருந்தாள் ராதா. அன்று மாலை கார்த்திக் குடும்பத்தோடு வந்திருந்தான். சுந்தரத்திற்கு ஒன்றும் புரியவில்லை. வந்தவர்களை வரவேற்று உபசரித்தார் சுந்தரம். அவருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. அமர்க்களப்படுத்திக் கொண்டு இருந்தார். சத்தம் கேட்டு மாடியிலிருந்து கீழே வந்தாள் ராதா. அவள் முகம் களையிழந்திருப்பதை பார்த்தான் கார்த்திக். சாப்பாடு அதசை இதசை என்று வனஜாவை விரட்டி கொண்டிருந்தார் சுந்தரம். அவரை பிடித்து நிறுத்தி கார்த்திக் சொன்னான், பதட்டப்படாதீங்க, கொஞ்சம் உட்காருங்க, உங்ககிட்ட வெளிப்படையா பேசலான்னு வந்திருக்கோம் என்று கார்த்திக் சொன்னதும் சுந்தரம் உட்கார்ந்தார். கார்த்திக்கின் அப்பா சதாசிவம் நடந்த அனைத்தையும் சொன்னார். அதை கேட்டு தலையில் கை வைத்தபடி கீழே உட்கார்ந்து விட்டாள் வனஜா. சுந்தரத்தின் கண்கள் சிவந்தது. மகளை முறைத்தார். கார்த்திக் பேச ஆரம்பித்தான். கோவப்படாதீங்க சார், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். சம்பந்தப்பட்ட பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலைன்னு தெரிஞ்ச பிறகு எப்படி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்? இருமணம் சேருவது தானே திருமணம். மனசுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு என் கூட உங்க பொண்ணால எப்படி வாழ முடியும்? சரிப்பா, நீ சொல்றது எல்லாம் சரிதான். அதுக்காக ஊரு பேரு தெரியாத காசு பணத்துக்கு கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு என் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் விட்டுட்டு என் பொண்ணை கட்டி கொடுக்க சொல்றியா? இல்ல சார், கண்ணனை பத்தி நான் நல்லா விசாரிச்சிட்டேன். அவன் வளர்ந்த ஆசிரமம், அவன் படிச்ச காலேஜு, அவன் ஃப்ரெண்ட்ஸு, அவனோட டீச்சர்ஸு, அவன் இப்போ தங்கியிருக்கிற ரூம்ல அவன் கூட தங்கியிருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இப்படி எல்லார்கிட்டையும் அவனை பத்தி விசாரிச்சிட்டேன். என்னை விட கண்ணே நல்லவன். அது மட்டும் இல்ல, கண்ணே இப்போ எனக்கு அத்தை பையன். ஆமா சார், உங்களுக்கே தெரியும் எங்க அப்பாவோட தங்கச்சிக்கு குழந்தை இல்லைன்னு. அவங்க கண்ணனை அவங்க சொந்த பையனா தத்தெடுத்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்களோட சொத்துல ஒரு பைசா கூட தொடமாட்டேன், சுயமா சம்பாதிப்பேன்னு பேங்க் லோன் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான் கண்ணே. எங்க ஆபீஸோட வரவு செலவு கணக்கு நடக்கிற பேங்க்ல நான் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு அவனுக்கு லோன் வாங்கி கொடுத்தேன். ஷூரிட்டி கையெழுத்து மட்டும்தான் என்னோடது. மத்தபடி கடனை அடைக்க போறது, பெரிய பிசினஸ் மேனா வரப்போறதெல்லாம் கண்ணன் தான் என்றான் கார்த்திக். ராதா அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். கார்த்திக் எழுந்து அவள் அருகில் சென்றான். என்னடா இவ்வளவு எல்லாம் நடந்திருக்கான்னு ஆச்சரியமா இருக்கா? அப்புறம் ஏன் கண்ணே உனக்கு ஃபோன் பண்ணல, உன் ஃபோனையும் அட்டன் பண்ணலேன்னு யோசிக்கிறியா என்று கேட்டான் கார்த்திக். ஆமா என்று தலையாட்டினாள் ராதா. நான் தான் சொல்ல வேண்டாம், சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொன்னேன். அதனாலதான் அவன் உன்கிட்ட சொல்லல. உன்கிட்ட அவனால பொய் சொல்ல முடியாதான், அதனால உன்கிட்ட பேசாம இருந்துட்டான் என்று கார்த்திக் சொன்னதும் ராதா கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. ராதாவை பார்த்து கார்த்திக் மேலும் சொன்னான். நான் அவமானப்படக்கூடாதுன்னு நீ நினைச்ச பாரு, அந்த எண்ணத்துக்காகத்தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். அது மட்டும் இல்ல, காதலிச்சோம் ஜாலியா இருந்தோன்னு இல்லாம பொறுப்பா பிசினஸ் ஆரம்பிச்சு உன்னை காப்பாத்தக்கூடிய அளவுக்கு என்கிட்ட வருமானம் இருக்குன்னு உங்க அப்பாவை நம்ப வச்ச பிறகுதான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு உறுதியா இருந்தானே கண்ணன், அவனோட நேர்மையும் எனக்கு பிடிச்சிருந்தது. அதான் உங்க காதலுக்கு என்னால் ஆன சின்ன உதவி என்று கார்த்திக் சொன்னதும் ராதா அவன் காலில் விழுந்தாள். கார்த்திக்கின் அம்மா அவளை தொட்டு தூக்கினாள். நீ எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டேன், பரவாயில்ல, இப்போ நீ எங்க மகளா வந்துட்ட, அது போதும் என்றாள். பின் கார்த்திக் கண்ணனுக்கு ஃபோன் செய்ய கார்த்திக் வந்த காரிலிருந்து கண்ணன் இறங்கி ராதாவின் வீட்டிற்குள் வந்தான். ராதா மெய் மறந்து நின்றாள். கார்த்திக் மற்றும் கார்த்திக் குடும்பத்தார் அனைவரும் சுந்தரம் வனஜாவிடம் பேசி சம்மதிக்க வைத்தார்கள். ராதாவின் திருமணம் கார்த்திக்கின் தலைமையில் பிரம்மாண்டமாக நடந்தது. மணமேடையில் மணமக்களாக இருந்த கண்ணனும் ராதாவும் கார்த்திக்கை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார்கள். பின் கண்ணன் ராதாவிற்கு கார்த்திக் கல்யாண பரிசு கொடுத்தான். பரிசை பிரித்து பார்த்தார்கள். கே என்ற எழுத்து போட்ட மோதிரம் ராதாவிற்கும் ஆர் என்ற எழுத்து போட்ட மோதிரம் கண்ணனுக்கும் பரிசாக இருந்தது. கூடவே ஒரு லெட்டரும் இருந்தது. அன்புள்ள ராதாவிற்கு இந்த அண்ணனின் திருமண பரிசு. நீயும் கண்ணனும் என்றும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இப்படிக்கு தாய்மாமன் சீர் செய்ய காத்திருக்கும் கார்த்திக் என்று எழுதியிருந்தது. கடிதத்தை படித்த கண்ணன் ராதா கண்களில் நீர் ததும்பி நின்றது. கண்ணீர் திரையில் கார்த்திக் தெரிந்தான் புன்னகை முகத்தோடு. கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.